அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தாலி கயிறு மாற்றும் பொழுது நாம் பின்பற்ற வேண்டிய சில முக்கியமான வழிமுறைகள் என்ன, நாம் செய்யக்கூடாத சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஏன்னா நேற்று நம்ம சேனலில் இந்த மாசி மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கான உகந்த நாள் மற்றும் நேரம் என்ன அப்படிங்கிறத போட்டிருந்தோம். அதுக்கு கீழே நிறைய பேர் நிறைய சந்தேகங்களை கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பத்து முக்கிய குறிப்புகள், யாரெல்லாம் வந்து தாலி கயிறு மாற்றலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கீங்களோ இந்த பதிவை ஒரு முறை பார்த்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடியது பொதுவான கருத்துக்கள். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதை நீங்கள் எப்பொழுதும் போல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடியது பொதுவான குறிப்புகள். முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே அந்த தாலி சரடு, மாங்கல்யம், திருமாங்கல்யம் போட்டிருப்போம். அதில் நிறைய பேர் வந்து பவுன்லே, தங்கத்திலேயே போட்டிருப்பாங்க. தங்கத்தில் மட்டும் போட்டுட்ருப்பாங்க. கீழே வந்து வெள்ளி கம்பியில் தாலியோட உருக்கள்லாம் கோத்திருப்பாங்க. இன்னும் சில பேர் தங்கத்தில் தா அந்த கொடி போட்டிருந்தாலும் கூடவே ஒரு மஞ்சள் கயிறும் அணிஞ்சிருப்பாங்க. நீங்கள் தங்கத்தில் போட்டிருந்தா கூட மஞ்சள் கயிறு அப்படிங்கிறது சாஸ்திரத்துக்காவது உங்களுடைய அந்த தாலி கொடியில் இருக்கணும். ஸோ நீங்கள் தங்கத்தில் கொடி போட்டிருந்தாலும் கீழே வந்து மஞ்சள் கயிறுல உருக்கள் கோர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு ஒரு மஞ்சள் கயிறை வந்து நீங்கள் உங்கள் அந்த தாலி தொங்கக்கூடிய அந்த இடத்துல ஜஸ்ட்டு ஒரு மஞ்சள் கயிறையாவது சுற்றி வைங்க. நீங்கள் வெள்ளியில் கம்பி போட்டிருந்தாலும் அல்லது தங்கத்தில் கம்பி போட்டிருந்து உருக்களை கோர்த்து வச்சுருந்தாலும் மஞ்சள் கயிறு அப்படிங்கிறது அவசியம் இருக்கணும். அந்த மஞ்சள் கயிறும் எப்பொழுதும் புதுசாக நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாக நாளாவது அதில் மஞ்சளை பூசுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இரண்டாவது மிக முக்கியமான ஒரு விஷயம், இப்போ நாளைக்கு நீங்கள் தாலி பிரித்து அந்த கயிறை வந்து மாற்ற போகிறீங்க அப்படின்னா அதற்கு முன்னாடி நாள் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கயிறு வந்து வாங்கிடுங்க கடையில். ஏன்னா நமக்கு நிறைய பேர் வச்சு கொடுத்துருப்பாங்க தாம்பூலம் கொடுக்கும்போது. அந்த கயிறுலாம் எப்படி இருக்குது, அதோட தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. ஸோ நம்ம புதுசாக கோர்க்கும் பொழுது நம்ம ஃப்ரெஷ்ஷான ஒரு கயிறாக வாங்கி அதை வந்து நல்லா தண்ணீரில் நனைச்சு மஞ்சள்லாம் நீங்கள் பூசி ரெடி பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே வந்து இதெல்லாம் எப்போ வந்ததுன்னு நமக்கு தெரியாது. மூணு மாதம் ஆயிருக்கலாம் அல்லது ஆறு மாதம் ஆயிருக்கலாம். ஸோ வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷான ஒரு கயிறு வாங்கி போட்டு போடுறது அப்படிங்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்போ தான் அது நீண்ட நாட்கள் நமக்கு வந்து வரும். மூன்றாவது முக்கியமான விஷயம், இப்போ நீங்கள் வந்து பிரித்து கோத்துக்க போகிறீங்க அப்படின்னா அன்னைக்கு காலையில் நீங்கள் தலை குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் நீங்கள் நேரம்லாம் முன்னாடியே பார்த்துருப்பீங்க, எந்த நாட்கள் நம்ம தாலி பிரித்து கோக்கணும் அல்லது வந்து அந்த தாலி கயிறு மாற்றணும் அப்படிங்கிறத நேற்றே நம்ம ஒரு பதிவில் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த நேரத்தில் பார்த்து நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சிடுங்க.
அகர்பத்தி ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இடம் இருந்ததுன்னா நீங்கள் பூஜை அறையிலேயே கிழக்கு முகம் பார்த்து அமர்ந்து உங்களுக்கு முன்னாடி ஒரு டவலோ அல்லது ஒரு பெரிய தாம்பலத்தட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா உருக்களை வந்து நீங்கள் கழட்டி அப்படியே தரையில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. ஸோ நீங்கள் அந்த தட்லேயோ தா அல்லது ஒரு டர்க்கி டவல் மாதிரி வச்சுட்டு நீங்கள் அதில் தான் பொறுமையாக கழட்டணும். எந்தவித அவசரமும் படக்கூடாது. கூடுமான வரை பழைய கயிறை கழட்டும் போது நீங்கள் கைகளாலேயே அதை வந்து கழட்ட, விரல்களாலேயே கழட்ட முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் சிசர் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் டக்குன்னு நம்ம போட்டிருக்கக்கூடிய சரடை அப்படியே கழட்டிடக்கூடாது. அந்த நேரத்துக்கு நீங்கள் ஒரு மஞ்சள் கயிறு, சாஸ்திரத்துக்கு ஒரு மஞ்சள் கயிறு அந்த கழுத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த பழைய தாலிக்கொடியை நம்ம கழுத்துலேருந்து கழட்டணும். அதே மாதிரி பின்பக்கமாகவும் நீங்கள் கழட்டக்கூடாது. முன்பக்கமாக பொறுமையாக கழட்டி வச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு உருக்களாக நீங்கள் கோர்த்துக்க ஆரம்பிக்கலாங்க. நான்காவது மிக முக்கியமான விஷயம், நீங்கள் தாலி கயிறு கோர்க்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்கள் மொபைல்லையோ அல்லது உங்கள் வீட்டில் ஏதாவது பக்தி பாடல்கள், மெல்லிசை பாடல்கள், அதாவது நாதஸ்வர பாடல்லாம் இருக்கும் இல்லையா, மங்கள வாத்தியங்கள், அதை வந்து நீங்கள் ஒலிக்க விட்டுட்டு நீங்கள் கோர்த்து கொள்ளலாம். ஏன்னா நம்ம நம்ம வீட்டில் பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்து வீடு, மேல் வீடு, எதிர்த்த வீட்டில் என்ன பேசுவாங்க அல்லது தும்மல் போடுவாங்க, அப்படிப்பட்ட ஓசைகள் நம்ம காதில் விழக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் ஏதாவது ஒரு மெல்லியதான மங்கள இசை வாத்தியங்களை நம்ம ஒலிக்க செய்து அதுக்கப்புறம் நம்ம மாத்துறது அப்படிங்கிறது நல்லதுங்க.
ஐந்தாவது முக்கியமான குறிப்பு, நேற்று ஒருத்தவங்க கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, ஒரு கயிறு போடணுமா அல்லது ரெண்டு மஞ்சள் கயிறு போடணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சில குடும்பங்களில் ஒரே ஒரு மஞ்சள் கயிறு தான் போடுவாங்க, சில குடும்பங்களில் ரெண்டு கயிறு போடுவாங்க. ஸோ உங்களுடைய பழக்கம் என்னவோ, உங்கள் வீட்டில் பெரியவங்க எப்படி ஃபாலோ பண்ணிட்டு வராங்களோ நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணலாம். ரெண்டு கயிறுனா நீங்கள் இது வந்து ஒரு ஒரு கயிறு, இது இப்போ ஒரே சைட்லேயே உங்களுக்கு ரெண்டு பட்டையாக வரும். ரெண்டு கயிறே நீங்கள் வந்து இப்படி மாங்கல்யம் மாதிரி போடணும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆறாவது மிக முக்கியமான ஒரு விஷயம், நான் வந்து இப்போ டெமோக்காக இங்கே மஞ்சள் வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து அந்த தங்கத்தால் உங்களுடைய திருமாங்கல்யம் சேர்ப்பீங்க இல்லையா, இதை ஃபஸ்ட்டு இதை தான் கோர்க்கணும். கோர்த்துட்டு பக்கத்தில் முடிச்சு இங்கே ஒன்று போடுவோம், இங்கே ஒன்று போடுவோம். அதை வந்து ரொம்ப டைட்டாக போடணும். இந்த மாங்கல்யம் அந்த முக்கியமான அந்த உரு வந்து இப்படியும் அப்படியும் நகரக்கூடாது, ரைட்டு லெஃப்ட்லலாம் நகரக்கூடாது. ஸோ அது ஒரே இடத்துல ஸ்டேபிளாக இருக்கணும். ஸோ பக்கத்தில் போடக்கூடிய முடிச்சை வந்து ரொம்ப நல்லா டைட்டாக போட்டுருங்க, கொஞ்சம் கூட அது நகரக்கூடாது. ஏன்னா நம்ம தண்ணி பட்டு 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 கயிறு கொஞ்சம் தளரும். ஸோ அப்போ கொஞ்சம் அதுக்கு இடம் கிடைக்கும். நீங்கள் முதல் நாள் அந்த முடிச்சு போடும்போது ரொம்ப டைட்டாக போடுறது நல்லது. நெக்ஸ்ட்டு ஏழாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உருக்கள் கோர்ப்போம் நம்ம. பக்கத்தில் வந்து குண்டு சேர்ப்போம், அதுக்கப்புறம் நாணல், அதுக்கப்புறம் லக்ஷ்மி காசு, லக்ஷ்மி பொட்டு, அண்ணாச்சி பூ, அண்ணாச்சி பழம், அதுக்கப்புறம் வில்வம், பவழம் இதெல்லாம் சேர்ப்பாங்க. அது அவங்க சில பேர் கருகமணி இதெல்லாம் கோர்ப்பாங்க. உருக்கள் எத்தனை இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில குடும்பங்களில் ஒற்றைப்படையில் கோர்ப்பாங்க, சில குடும்பங்களில் ரெட்டை ஈவன் நம்பர்ஸில் கோர்ப்பாங்க. பட் நீங்கள் உருக்கள் கவுண்ட் பண்ணும்போது இந்த மாங்கல்யத்தையும் சேர்த்து தான் நீங்கள் கவுண்டிங்கில் எடுத்துக்கணும். இப்போ மாங்கல்யம் இங்கே இப்படி இருக்குதுன்னா, நடுவில் இருக்குதுன்னா இந்த சைடு ஒரு நாள், அந்த சைடு ஒரு நாளுன்னா மொத்தம் ஒன்பது உருக்கள் இருப்பதாக அர்த்தம். ஸோ அதையும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கணும். அடுத்த எட்டாவது குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு முறை இந்த தாலி கயிறு மாற்றுறதுக்கு அமர்ந்துட்டீங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் எழுந்திருச்சு போகக்கூடாது. ஸோ நீங்கள் அமர்வதற்கு முன்பு, கிழக்கு முகமாக அமர்வதற்கு முன்பு எல்லா பொருளும் உங்கள் முன்னாடி இருக்குதா அப்படிங்கிறத ஒரு இடம் செக் பண்ணிக்கோங்க. மஞ்சள், குங்குமம், அச்சதை, அதுக்கப்புறம் சிசர்ஸு இதெல்லாம் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுடைய தலையில் நீங்கள் வந்து அவசியம் பூ வச்சுக்கணும். அன்னை அன்றைய தினம் வந்து கைகளில் கண்ணாடி வளையல் போட்டிருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து உட்கார்ந்து கோர்க்க ஆரம்பிங்க. அடுத்தது ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழைய கயிறை நம்ம என்ன செய்யணும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. இந்த பழைய கயிறை நீங்கள் கழட்டி மரங்கள் மேலே போட்டுடலாம், அல்லது நீர் ஓடுகின்ற நீரில் நீங்கள் போட்டுடலாம். இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓட்டு வீடுலாம் அந்த காலத்தில் இருக்கும். ஸோ அந்த ஓடுகள் மேலே அதை போட்டுடுவாங்க. ஸோ that யாரும் அதை காலால் மிதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் வருடத்தில் இரண்டு முறை அல்லது மேக்சிமம் மூன்று முறை மட்டும்தான் நீங்கள் கயிறு மாற்றணும். அடிக்கடியும் நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கோங்க. உங்கள் கணவர் ஊரில் இருந்தாருன்னா அவர் கையாலே நீங்கள் கட்டிக்கலாம். மாங்கல்ய கயிறை க கட்டுறதுனாலும் கட்டலாம், அல்லது கழுத்தில் இப்படி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு உங்களுடைய மாங்கல்யத்துலேயும் நீங்கள் மஞ்சள் குங்குமம், உங்களுடைய நெற்றி வகுட்டுலேயும் குங்குமம் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி கணவர் இல்லாவிட்டால் கூட நீங்கள் யாராவது பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இல்லைங்க அப்படி யாருமே இல்லை, அக்கம் பக்கத்துலேயும் நாங்கள் யாரும் கூப்பிட முடியாது, அவ்வளவு நல்ல மனிதர்கள் இப்போ பக்கம் பக்கத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் சுவாமி படத்துக்கு கீழே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இப்போ எனக்கு வேறு வழி இல்லை, ஆனால் எனக்கு வந்து தீட்டு சமயம் நாலாவது நாள் ஒரு ஐந்தாவது நாள் அப்படின்னா நீங்கள் இந்த ப்ரொசீஜர் அப்படியே உங்களுடைய ஹாலில் அமர்ந்து நீங்கள் செஞ்சுக்கலாம்.
விளக்கெல்லாம் நீங்கள் பூஜை அறைக்கு போய் ஏற்ற முடியாது அப்படின்னாலும் வேற வழி இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் அதை மாதிரி செய்யலாம். அதுவும் ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ நம்ம இந்த பதிவில் சில முக்கியமான விஷயங்களை, குறிப்புகளை நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். எந்த நாள் எந்த திதியில செய்வது நல்லது அப்படிங்கிறதெல்லாம் நேற்றே ஒரு பதிவாக நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் நீங்கள் அந்த பதிவையும் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் தரேன். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.